வந்தது விடிவு காலம். தொடர்கிறது. பர்மாஷல் ராவின் குரலில் தொனித்த உறுதி கண்டு அவ்விருவரும் எல்லாம் நல்லபடியாக நடந்தால் சரி என கூறி அவரிடம் விடை பெற்று கொண்டு சென்றார்கள். என்ன ஆச்சரியம்! ஓரிரு நாட்களில் அவர்கள் எதிர்பார்த்ததை விட ஒரு நல்ல வரன் வந்து சகல விதத்திலும் சிறப்பாக வந்து பொருந்தியது. மாப்பிள்ளை டெல்லியில் நல்ல உத்தியோகத்தில் இருந்ததால் திருமணம் இரண்டு வாரத்திற்குள் நடத்தி முடித்துவிட வேண்டும் என மாப்பிள்ளை வீட்டார்கள் நிபந்தனை விதித்தார்கள். ஏதோ கனவில் நடப்பது போன்று சம்பவங்கள் அத்தனை விரைவாக நடந்து முடிந்தது கண்டு நரசிம்ம ஐயரும் அவருடைய மகன் சீதாராம ஐயரும் அசந்தே போய்விட்டார்கள். எல்லாம் பர்மாஷல் ராவ் கூறியபடியே மிகவும் துல்லியமாக நடக்கிறதே என்று எண்ணி ஆச்சரியம் அடைந்தார்கள். பர்மாஷல் ராவிடம் தொடர்பு கொண்டு தன் நன்றியை தெரிவித்த நரசிம்ம ஐயர் அவரை தங்களுடைய இல்லத்திற்கு வந்து அவசியம் விருந்து அருந்தி விட்டு போகும்படி வற்புறுத்தி கூறினார். சமபந்தி போஜனம். நரசிம்ம ஐயர் ஏற்பாடு செய்திருந்த விருந்தில் ஊரிலுள்ள தெரிந்தவர்கள் அனைவரையும் அழைத்திருந்தார். அந்த விருந்தில் கலந்து கொண்ட ஸ்ரீ ராமச்சந்திரர் ஜாதி வித்தியாசம் பாராட்டாமல் எல்லோருடனும் நட்புடன் பழகி சரிசமமாக அமர்ந்து விருந்து உட்கொண்டார். அவருடைய இந்த போக்கு நரசிம்ம ஐயரையும் அவருடைய மகன் சீதாராம ஐயரையும் முகம் சுளிக்க வைத்துவிட்டது. அதற்கு முக்கிய காரணமும் இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் தஞ்சை ஜில்லா போன்ற பகுதிகளில் இருந்த பிராமணர்களிடம் ஆச்சார அனுஷ்டானங்கள் மிகவும் தீவிரமாக கடைபிடிக்கப்பட்டு வந்த காலமது. பர்மாஷல் ராவ் ஒரு பிராமணராக இருந்து கொண்டு சட்டையை கூட கழற்றாமல் முகத்தில் மீசையுடனும் எல்லா மக்களிடமும் சகஜமாக பழகி வருவதையும் ஜாதி வித்தியாசம் பார்க்காமல் ஒன்றாக அமர்ந்து சமபந்தி போஜனம் அருந்துவதையும் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அவருடைய தெய்வீக நிலையில் மீது சிறிது சந்தேகம் தட்டியது. பர்மாஷல் ராவின் சகஜமான போக்கினை அவர்களால் ஜீரணம் செய்து கொள்ள முடியவில்லை. பூமிதானம். சிறப்பு விருந்து ஒரு வழியாக நடந்து முடிந்த பின் அன்று மாலை கேம்பில் தங்கியிருந்த ஸ்ரீ மகா சுவாமிகளை சந்தித்த நரசிம்ம ஐயர் தம்முடைய மகளின் திருமணம் பர்மாஷல் ராவ் கூறியபடியே நல்ல விதமாக நடந்து முடிந்தது என எடுத்து கூறினார். இந்த விஷயத்தை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த ஸ்ரீ மகா சுவாமிகள் நரசிம்ம ஐயரிடம் பர்மாஷல் ராவிற்கு திருவிடைமருதூர் அருகில் சில ஏக்கர் நிலத்தை பூமி தானமாக வழங்குமாறு அறிவுரை கூறினார்.
இந்த சந்திப்பின் போது அருகில் இருந்த ஸ்ரீ ராமச்சந்திரரும் ஸ்ரீ மகா சுவாமிகளின் உத்தரவுக்கிணங்க நிலத்தை வாங்கி கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. திரு நரசிம்ம ஐயரும் அவ்வாறே திருவிடை மருதூரில் தமக்கு சொந்தமாக உள்ள சில ஏக்கர் நிலத்தை தானமாக தருவதாக வாக்களித்தார். ஆனால் ஸ்ரீ ராமச்சந்திரரின் எளிய தோற்றம், நடை, அவருடைய சகஜமான போக்கு இவற்றையெல்லாம் குறைத்து மதிப்பிட்டதால் சிறிது அவநம்பிக்கை உண்டாகியது. பிறகு பார்த்து கொள்ளலாம், இப்போது அதற்கென்ன அவசரம் என எண்ணி சும்மா இருந்து விட்டார். ஸ்ரீ ராமச்சந்திரரும் ஒரு சில மாதங்கள் சென்ற பின் மீண்டும் திருவிடை மருதூருக்கு சென்று ஸ்ரீ மகா சுவாமிகளை தரிசனம் செய்யும் போது திரு நரசிம்ம ஐயரும் உடனிருந்தார். ஸ்ரீ மகா சுவாமிகள், என்ன, நான் கூறியபடி அவருக்கு நிலத்தை வழங்கிவிட்டாயா என நரசிம்ம ஐயரை பார்த்து வினவினார். அவர் பதிலுக்கு இன்னும் நிலத்தை வழங்கவில்லை என பதிலளித்தார். இதனால் கோபம் கொண்ட ஸ்ரீ மகா சுவாமிகள், நீ ராமுவின் நிலையை அறியாததால் இப்படி நடந்து கொள்கிறாய். அவருக்கு எந்த விதமான லௌகீக தேவையும் கிடையாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள். உன்னுடைய க்ஷேமத்தை முன்னிட்டே பூமியை தானமாக கொடுக்க சொன்னேன் என்று கூறினார். நரசிம்ம ஐயர் இம்முறையும் பெரியவா உத்தரவுப்படியே நிலத்தை அப்படியே தந்து விடுவதாக வாக்களித்தார். ஆனால் அந்த சமயமும் அவர் முழு மனதுடன் அதற்கு சம்மதிக்கவில்லை. ஆறின கஞ்சி பழம் கஞ்சி என்ற முதுமொழிக்கு ஏற்ப மெத்தனமாக இருந்துவிட்டார். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் செய்ய முடிவெடுத்து விட்டால் அதை காலதாமதம் செய்யாமல் உடனே செய்து முடித்துவிட வேண்டும். அரைகுறை மனதுடன் வீணாக யோசித்து கொண்டு இருந்தால் நிலைமை முற்றிலும் மோசமாகி போகும் என்பதை நரசிம்ம ஐயர் அந்த தருணத்தில் உணர்ந்து கொள்ளவில்லை. கோர மரணம். இது இவ்வாறு இருக்க ஸ்ரீ ராமச்சந்திரர் தம்முடைய நண்பர்களுடன் கார்த்திகை மாதம் திருவண்ணாமலை தீப திருவிழாவை காணச் சென்றிருந்தார். அண்ணாமலையாரின் தீப ஜோதியை மெய்மறந்து மானசீகமாக அவர் வணங்கி கொண்டிருந்த போது அவருடைய காதில் ஒரு மெல்லிய தேவதா குரல் பின்வருமாறு முழங்கியது. சித்த புருஷர்கள், இறைவனின் மெய் அன்பர்கள் ஆகியோரிடம் பொய் உரை கூறுபவர்கள், போலி வேடம் பூண்டு நடிப்பவர்கள் மிகவும் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிர் மாள்வார்கள் என்று கூறியது.
இப்படி ஒரு தெய்வ வாக்கை கேட்டு ஒரு கணம் யோசித்த ஸ்ரீ ராமச்சந்திரர் இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும் என்று சிந்தித்து பார்த்தார். அதற்கு விடை மறுநாள் காலை அவருடைய நண்பர் யு எம் சுப்பிரமணியத்தின் மூலமாக கிடைத்தது. ராவ் சார், உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நேற்று இரவு எட்டு மணி அளவில் திருவிடைமருதூர் நரசிம்ம ஐயரை ஒரு சில மர்ம நபர்கள் கௌபார் மூலமாக இரும்புத்தடி மண்டையை பிளந்து அடித்து கொன்று விட்டார்கள். பாவம், அவருடைய முடிவு இப்படி ஒரு கோரமான மரணமாகி போய்விட்டது என கூறி வருத்தமடைந்தார். அதற்கு எந்தவித பதிலும் கூறாமல் அமைதியாக ஸ்ரீ ராமச்சந்திரர் அப்படியா என விஷயத்தை மட்டும் கேட்டுக்கொண்டார். இதைத்தான் நேற்று இரவு தெய்வ வாக்கு தம்மிடம் எடுத்து கூறியது என நினைத்து கொண்டார். எந்த நிலத்தை நரசிம்ம ஐயர் தமக்கு தானமாக தருவதாக வாக்களித்தாரோ அதே நிலத்தில் அவர் படுகாயத்துடன் தமது பரிதாப முடிவை தேடிக்கொண்டார். ஸ்ரீ மகா சுவாமிகள் இரண்டு முறை அந்த நிலத்தை வைத்து கொள்ள வேண்டாம், தானமாக தந்துவிடு என்று கூறிய போது நிலத்தை தானமாக தந்து விடுகின்றேன் என வாக்களித்தும் அவருடைய புத்தி தடுமாற்றம் அடைந்தது. ஸ்ரீ மகா சுவாமிகளின் அறிவுரையை உதாசீனப்படுத்தினார். நரசிம்ம ஐயருக்கு சொந்தமான அந்த நிலத்தில் பிற்காலத்தில் ஏதோ ஒரு படு பயங்கரமான துயர சம்பவம் ஒன்று நிகழப்போகிறது என்பதை முன்கூட்டியே ஊகித்து கொண்ட மகா சுவாமிகள் அந்த நிலம் நரசிம்ம ஐயரின் பெயரில் இருந்தால் அது ஆபத்தாக முடியலாம் என்பதற்காகவே அந்த நிலத்தை தானமாக தந்துவிடு என அறிவுரையை வழங்கினார். ஒரு வேளை நரசிம்ம ஐயர் பெரியவாளின் உத்தரவுப்படி அவருடைய கட்டளையை தாமதிக்காமல் நிறைவேற்றியிருந்தால் அந்த படுபாதகமான கொலைவெறி தாக்குதலில் இருந்து தப்பித்து இருக்கலாம். ஆனால் விதி யாரை விட்டது? பர்மாஷல் ராவினுடைய வெளி தோற்றத்தை பார்த்து மனம் பொறுக்காத அவர் மத சம்பிரதாயங்கள், வைதீக ஆச்சார அனுஷ்டானங்களில் ஊறிப்போய் இருந்த அவருடைய புத்தி தடுமாற்றம் அடைந்தது. பலகாலம் தடைப்பட்டு போய் நின்றுவிட்ட அவரது மகளின் திருமணத்தை நல்வாக்கு கூறி நிறைவேற்றி வைத்த பர்மாஷல் ராவிற்கு ஆற்ற வேண்டிய நன்றி கடனையும் அவர் மறந்து போனார். தனது பரிதாப முடிவை தானே எளிய சென்று தேடிக்கொண்டார் என்பதுதான் இந்த துயரமான சம்பவத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய பாடமாகும். நன்றி, வணக்கம்.